ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுக்கறதுக்கு நல்ல ப்ரோட்டீன் ரிச் ப்ளஸ் வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற சோயா சங்க்ஸை பயன்படுத்தி ஒரு வெஜ் கீமா ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இது கூடவே வெஜிடபிள்ஸ், கேபேஜ், கேப்சிகம், கேரட்லாம் சேர்த்து ரொம்பவே நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட்டோடு இருக்கிற லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா நம்ம வீட்டிலேயே தயாரித்தது தான், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல்ல நல்லா நசுக்கி தோல் எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே மணமாகவும் ரொம்பவும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கும் பொழுது இது கூடவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து நம்ம பூண்டை சேர்த்துட்டோம். அதனால் வெறும் இஞ்சி பேஸ்ட் மட்டும் 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம வந்து கேபேஜ் ஒரு கப் அளவுக்கு ரைஸுக்கு ஒரு கப் அளவுக்கு கேபேஜ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதாவது கோஸு ஒரு கேரட் வந்து பொடியாக நறுக்கி அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கோஸும் ஒரு கேரட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அடுத்த காய்கறி என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த கோஸ், குடமிளகாய் இதெல்லாம் வந்து அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட், நல்ல வந்து டைஜஷனுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கட் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு சோயா சங்ஸை நல்லா சுடு தண்ணியில் போட்டு எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி விட்டு வந்துடலாம். கூடவே ஒரே ஒரு சின்ன தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் ஓட்டின அந்த சோயா சங்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பாதி கொஞ்சம் சோயா சங்ஸாகவும் சேர்த்துக்கலாம், முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இது கூட எக்கு வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி சேர்த்துக்கோங்க. எக் பொடி மாஸ் மாதிரி செஞ்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைஸ் பவுடர் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வடித்து ஆற வச்சு இருக்கிற பாஸ்மதி ரைஸ் ஒரு கப் அளவுக்கு எடுத்த பாஸ்மதி ரைஸை நான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக ஒரு அரை மூடி லெமன் பிழிஞ்சிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கிள்ளி இதில் சேர்த்திங்கன்னா நம்ம சோயா வெஜ் கீமா ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை மட்டும் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பி பாருங்கள். ரைத்தாவோட சூப்பராக பசங்க திவ்யமாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் பசங்களுக்கு போன மாதிரி ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.